வயலட்டு கலரில் பூ பூக்கும். அந்த இலையை கத்திரி வச்சு கட் பண்ணி எடுக்கணும். ஒரு இவ்வளவு இலை பறித்து வடைச்சட்டியில் வாணலியில் வதக்கிட்டு உப்பு, புளி, புளிக்கு பதிலாக தக்காளி வைக்கலாம். 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பூண்டு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் வறுத்து சட்னி செய்து சாப்பிட்டிங்கன்னா சளி தொந்தரவே வராது. கொஞ்சம் தூதுவளையை வந்து கசக்க தான் செய்யும். அதுக்கு தான் இந்த மிளகா, தக்காளி இதெல்லாம். ஒரு இவ்வளவு கீரைக்கு 3 சிவப்பு மிளகா போதும். அந்த மாதிரி தூதுவளை சட்னி செய்து சாப்பிட்டீங்கன்னா சளி காணாமலே போகும். ஐயா, நீங்கள் ரம்யா விஜய் வந்து நான் சொன்ன மாதிரிக்கு செய்யுங்க. நேரம் கிடைச்சா ராம் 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 ராம்னு கூட நோட்டில் எழுதலாம். நீங்கள் சுந்தரகாண்டத்தை கூகுளில் பார்த்து தினமும் வாசிங்க, நல்லாயிரும். இன்னும் வர தொடங்கலைப்பா. மானிட்டேஷன் ஆயிடுச்சு, ஆனால் வர தொடங்கலை. அதெல்லாம் செலிப்ரிட்டிஸாக இருக்கணும், குத்து குத்தாக வந்து விழுகும். நம்மெல்லாம் சாதாரணப்பட்டவங்க தானே. ரம்யா விஜய் இப்போ கூகுளில் தேடி பாருங்கள், சுந்தரகாண்டம் சுருக்கமாகன்னு. அதை இப்போமே நீங்கள் விளக்கு முன்னால் உட்காந்து வாசிச்சுக்கிட்டே இருங்க. காலையில் நேரம் வாசிங்க, சாயந்தரம் வாசிங்க, நேரம் கிடைக்கலாம் எடுத்து வாசிங்க. உங்கள் வாழ்க்கையே நல்லாயிரும். செலிபிரிட்டியாக இருக்கணும், நம்ம ஒரு சாதாரணப்பட்டவங்க தானே. இப்போ இந்த ஜோசியம் தெரிஞ்சதுனால இவ்வளவாவது பளிச்சுன்னு வந்திருக்கு. துலா ராசிக்கு வந்து இப்போ குரு பார்க்காருப்பா, செந்தில்குமார் குரு பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம். துலா ராசிக்காரங்க சுக்கிரன் வீடு, சொல்லு ஓங்கி இருக்கும். எல்லார் சொல்லையும் விட அவங்க சொல்லு தான் ஓங்கி இருக்கும். எப்போ ரூலிங் பவராக தான் இருப்பாங்க. சனியுடைய உச்ச வீடு வேறு, சூரியன் அங்கே நீசம் அடைஞ்சிருக்கார். இப்போ குரு பார்க்குறதுனால உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்குற நேரம்.
ரம்யா விஜய்க்கு வேறு சொந்தக்காரங்க யாரும் இருக்காங்களா? குழந்தை என்ன படிக்கிறா? நீங்கள் பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் அந்த பிரசாதத்தை அவர் நெத்தியில் பூசி விட்டுருங்க. பேப்பரில் மடித்து அவர் தலகாணிக்கு அடியில் வச்சுருங்க. நல்ல புத்தி வந்துடும். தெய்வங்கள் கைவிடாது. எதுனாலும் கைவிடும், தெய்வம் கைவிடாது. அருகில் என்ன கோயில் இருக்குன்னு பாருங்கள். அந்த கோயிலுக்கு போய் நல்லா கும்பிட்டுட்டு அங்கே கொடுக்குற பூவு, துளசி என்ன கொடுக்குறாங்களோ, குங்குமம், திருநீர் கொடுத்தா அதை பேப்பரில் மடித்து அவர் தலகாணிக்கு அடியில் வச்சு விட்ருங்க. அவர் கண்ணுக்கு தெரியாதபடி நெத்தியில் நல்லா பூசி விட்ருங்க, திருந்திடுவார். துலாம் ராசிக்கு தான் சொன்னேன். இப்போ குரு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காரு, ரொம்ப நல்ல நேரம். சதி சிவில் வந்து மீன ராசி, நீங்கள் சுக்கிரன் உச்ச வீடு, குரு நீசமடைஞ்சிருக்காரு. நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க, நல்லாயிருக்கும். சிவில். அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சிவனை திங்கக்கிழமை தோறும் போய் வழிபடுங்க. எல்லா இதுக்கும் இது அவர் தான். சிவனை போய் கும்பிடுங்க. மீனராசிக்கு நான் சொன்னேன்ல, சுக்கிரன் உச்ச வீடு, குரு அங்கே நீசம் அடைஞ்சிருக்காரு. நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குருவை போய் கும்பிடுங்க. 3 நெய்.